வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதலுடைய திருப்பூன்ற மகா மந்திரத்தில் கௌமார இணைத்தளத்து வரிசைப்படி பாடலன் 574 எதிரெதிர் கண்டோடி நடத்துவோம். விராலிமலை திருப்பூருக்கான இசை வடிவத்தை பழனியாண்டம் திருவிடிலும் விராலிமலை அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோரா. தன தன தான தாத்த தன தன தான தாத்த தன தன தான தாத்த தனதான எதிர் எதிர் கண்டோடி ஆட்கள் களவறிந்து ஆசை பூட்டி இடறி விழும் பாழி காட்டும் மடமாதர் மடமாதர் இறைவை கொள்ளும் கூவல் மூத்த கரை ஒழுகும் தாரை பார்க்கில் இளமை கொடும் காதல் ஆற்றில் நிலையாத நிலையாத அதி விகடம் பீழல் ஆற்ற அழுகி விழும் பீரல் ஊத்தை அடையும் இடம் சீலை தீற்று கருவாயில் அருவி சல்லம் பாயும் ஓட்டை அடைவு கெடும் தூரை பாழ்த்த அலரில் அழுந்தாமல் ஆட்கோடு அருள்வாயே முருகா. அருவி சலம் பாயும் ஓட்டை அடைவு கெடும் தூரை பாழ்த்த அலரில் அழுந்தாமல் ஆட்கோடு அருள்வாயே. விதுரன் நெடும் துரோணம் ஏற்று எதிர்போரும் அம்பு ஆதி ஏற்றி விறகின் எழுந்து ஓய நூற்று வருமாள நூற்று வருமாள விரவு ஜெயன் காளி காட்டில் வரு தருமன் தூதன் நீற்ற விஜயன் நெடும் பாக தீர்த்தன் மருகோனே. மதி அணையும் சோலை ஆர்த்தும் அதிவள சந்தான கோட்டின் வழி அருளியின் பேரு காட்டிய விராலி விராலி மலை மருவும் பாதி ஏற்றி கடி கமிழ் சந்தான கோட்டில் வழி அருளின் பேரு காட்டு பெருமாளே. மதி அணையும் சோலை ஆர்த்து மதிவள சந்தான கோட்டின் வழி அருளியின் பேரு காட்டிய அருளியின் பேரு காட்டிய விராலி அருளி இன்பேறு காட்டிய விராலி மலை மருவும் பாதி ஏற்றி கடிகமழ் சந்தான கோட்டில் வழி அருளின் பேறு காட்டு பெருமாளே. அருவி சலம் பாயும் ஓட்டை அடைவு கெடும் தூரை பாழ்த்த அலரில் அழுந்தாமல் ஆட்கொடு அருள்வாயே. விராலி மலை மருவும் பாதி ஏற்றி கடிகமழ் சந்தான கோட்டில் வழி அருளின் பேறு காட்டு பெருமாளே. மதியணையும் சோலையார்த்து மதிவள சந்தான கோட்டின் வழி அருளி இன் பேறு காட்டிய விராலிமலை மருவும் பாதியேற்றி கடிகமழ் சந்தான கோட்டில் வழி அருளின் பேறு காட்டு பெருமாளே. அருவி ஜலம் பாயும் ஓட்டை அடைவு கெடும் தூரை பாழ்த்த அலரில் அழுந்தாமல் ஆட்கொடு அருள்வாயே முருகா. விதுரன் நெடும் துரோணம் ஏற்று எதிர்பொறும் அம்பு ஆதி ஏற்றி விறகின் எழுந்து ஓய நூற்றுவரும் மாள விரவுஜெயன் காளிகாட்டில் வரு தருமன் தூதன் நீற்ற விஜயன் நெடும்பாக தீர்த்தன் மருகோன் மதியணையும் சோலையார்த்து மதிவள சந்தான கோட்டின் வழி அருளி இன் பேறு காட்டிய விராலிமலை மருவும் பாதி ஏற்றி கடிகமழ் சந்தான கோட்டில் வழியருளின் பேறு காட்டு பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம் முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.